இன்னைக்கு ஜல்தி சமையல். ஜல்தி சமையல்ல உருளைக்கிழங்கு கறி, முட்டைக்கோஸ் கேரட் பட்டாணி போட்டு ஒரு கூட்டு, முள்ளங்கி கொடமிளகா போட்டு ஒரு சாம்பார், தக்காளி பருப்பு ரசம். இன்னைக்கு அதான். ஏன்னா எங்களுக்கு இன்னைக்கு கெஸ்ட் வரா, ஸோ அதனால பண்ணியிருக்கோம்.
ஜல்தி சமையல் ஆரம்பம் 9:25. இப்போ டைம் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ நேரம் ஆகுதுன்ட்டு.
ஃபஸ்ட்டு கூட்டு பண்ணிக்கப்புறேன். கூட்டுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு நினச்சி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த குக்கரில் போட்டுக்கிறேன். இதை அப்படியே போட்டுன்றேன். 3 டேபிள் ஸ்பூன் பட்டாணி, கேரட் 1, முட்டைக்கோஸ் 2 கப்பு, மஞ்சப்பொடி 1/4 டீஸ்பூன், உப்பு 1 டீஸ்பூன், பெருங்காயம் அரை டீஸ்பூன், 1 டீஸ்பூன் சாம்பார் பொடி. மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன், போதும். குக்கரில் ஒரே ஒரு விசில். கூட்டு கரைச்சிக்கப்புறேன். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், பச்சை மிளகாய் 2, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் அரிசி மாவு. கூட்டுக்கு அரைச்சிக்கிறேன். இப்போ ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கிறேன். புளியை ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்துட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ கரைச்சிக்கிறேன். பிளான் பண்ணிட்டேன்னாக்கா 40 மினிட்ஸ்க்குள்ளே சமைச்சிடலாம். ஒரு தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டுருக்கேன். உப்பு 1 டீஸ்பூன். கையால் இந்த மாதிரி நசுக்கி விட்டுக்கோங்க, அப்போ தான் தக்காளி ஜூஸ் நல்லா இறங்கும். புளி தண்ணியை கரைச்சி விட்டுருக்கேன். 1.5 டம்ளர். இன்னொரு டம்ளரையும் தண்ணி ஊற்றிக்கிறேன். ரசத்துக்கும் 1 டீஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். மாமியார் ஸ்டைல் குக்கிங். மஞ்சப்பொடி கொஞ்சோண்டு. மஞ்சப்பொடி எல்லாத்துலேயும் சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெருங்காயம் அரை டீஸ்பூன், இஞ்சி கொஞ்சோண்டு, பச்சை மிளகாய் 1 கீரி போட்டுக்கிறேன். துவரம்பருப்பு கையால் 4 பிடிச்ச பொடி நல்லா களைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். ரசம் மிக்ஸ் ரெடி. அவ்வளோதான். ரசத்துக்கு எல்லாம் ரெடி, கூட்டுக்கு ரெடி. இப்போ சாம்பாருக்கு ரெடி பண்ணிக்கிறேன். பெரிய முள்ளங்கியை சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிட்டு இருக்கேன். கொடமிளகா அரை கொடமிளகா, ஒரு எலுமிச்சம்பழ சைஸில் புளி எடுத்துட்டு ஊற வச்சுட்டு 2 டம்ளர் கரைச்சின்னு இருக்கேன். இப்போ இதில் ஊற்றிக்கிறேன் இந்த காய்கறியில் மஞ்சப்பொடி 1/2 டீஸ்பூன், உப்பு 1.5 டீஸ்பூன், சாம்பார் பொடி எங்கள் ஆற்றுல பண்ணினது தான் 2.5 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். சாம்பார் பொடிக்கு தனியாக ஒரு வீடியோ இருக்குது, அதை போய் பாருங்க. பச்சை மிளகா ஒன்று வகுந்து போட்டுக்கிறேன். இப்போ சாம்பாருக்கு மிக்ஸ் ரெடி, கூட்டு mix ready, rasam mix ready, sambar mix ready. இந்த மூணையும் இப்போ சேர்ந்தா மாதிரி ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஜல்தி சமையல் 9:25க்கு ஆரம்பித்தேன்.
இப்போ மணி 9:35.
ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றின்னு இருக்கேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த கூட்டுக்கு 2 விசில் வந்தால் போதும். ஒரு வாட்டி கலரி விட்டால் போதும். புளியோட பச்சை வாசனை போகட்டும். நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். அதே போல் இது வந்து காய்கறி நல்லா வேகணும். நல்லா கலரி விடுறேன். இன்னைக்கு நான் அரைச்சி விட்ட சாம்பார் பண்ணலை, பொடி போட்ட சாம்பார் தான். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்போதான் இந்த முள்ளங்கி நல்லா வேகும். 10 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இப்போ வந்து மிக்சியில் கூட்டுக்கு அரைச்சின்னு வந்துடுறேன். 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிருக்கேன். கேஸ் எல்லாம் மீடியமில் வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். கூட்டு கரைச்சின்னு வந்துட்டேன். ரசம் நல்லா கொதிக்கிறது. 5 மினிட்ஸ் கொதிச்சாச்சு. இன்னும் நல்லா கொதிக்கட்டும், தான் வேகட்டும். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே நான் பருப்பை ரெடி பண்ணிக்கிறேன். 2 விசில் வந்துடுத்து. ஒரு 2 நிமிஷம் சிம்ல வச்சுக்கிறேன். பருப்பை இந்த மாதிரி மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ரசத்துக்கு ஒரு கரண்டி பருப்பு எடுத்துட்டு இருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். குக்கரை அரைச்சிட்டேன். ரசம் கொதிக்க ஆரம்பிச்சு 8 நிமிஷம் ஆயிடுத்து. பருப்பு தண்ணியை விட்டுக்கிறேன். பருப்பு தண்ணியை விட்டதுக்கு அப்புறம் ஒரு கொதி விடுங்கோ, நுரைச்சு பொங்கி வரும். அதான் கணக்கு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லியும் போட்டுடுறேன். பொங்கி நுரைச்சு வந்துடுத்து. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். பருப்பு ரசம் ரெடி. ஜல்தி சமையல்ல ரசம் ரெடி. 12 நிமிஷம் ஆயிடுத்து. முள்ளங்கி நல்லா வெந்துடுத்து. இந்த பருப்பெல்லாம் அதில் விட்டுக்கிறேன்.
9:54. 9:25க்கு ஆரம்பித்தோம்.
ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். இது பொடி போட்ட சாம்பார். நல்லா ஒரு கொதி வரட்டும், அவ்வளோதான். சாம்பாருக்கு கிட்டத்தட்ட 4 கரண்டி பருப்பு போட்டிருக்கேன். இப்போ ஒரு 3 நிமிஷம் கொதிக்கட்டும், அவ்வளோதான். கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டுக்கிறேன்.
ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன்.
dhoolkappu style.
ரசத்தில் கொஞ்சோண்டு 1/4 டீஸ்பூன்.
வெல்லம் இல்லை சர்க்கரை இல்லாட்டா dhoolkappu சமையல் நடக்காது. அதே மாதிரி மிக்சியை அலம்பி ஊற்றிக்கணும்.
சாம்பாருக்கு தாளிச்சு கொட்டிக்கிறேன். கடுகு அரை டீஸ்பூன், 2 வெந்தயம், உளுத்தம்பருப்பு, மிளகாவத்தல் 1, கடுகு வெடிச்செடுத்து கருகப்பிலை, வெங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன். 3 நிமிஷம் கொதிச்செடுத்து இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். தாளிச்சு கொதிக்கிறேன். சாம்பார் ரெடி. ஜல்தி சமையலில் சாம்பாரும் ரெடி. அடுத்த தாளிப்பு ரசத்துக்கு தாளிச்சுக்கிறேன். நெய் 1 டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். கடுகு அரை டீஸ்பூன், வெந்தயம் 2, ஒரு மிளகா வத்தல், அரை டீஸ்பூன் மிளகு ஜீரக பொடி. இப்போ ரசத்தில் போட்டுக்கிறேன். ரசம் ரெடி. சூப்பராக வந்துருச்சு. Case on. இந்த விழுத இதில் போட்டுக்கிறேன். ஒரு கொதி வந்தால் போதும்.
அலம்பி ஊற்றிந்தாச்சு.
ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதான், கூட்டு ரெடி.
மணி 10:03, கரெக்டாக 38 நிமிஷம் ஆயிருக்கு.
கூட்டுக்கு தாளிச்சுக்கிறேன். 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ரீஃபைண்ட் ஆயில், கடுகு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், மிளகா வத்தல், கருகப்பிலை. ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்கட்டும். 2 மினிட்ஸ் கொதிச்சுடுத்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். கெட்டி ஆயிடுது. ஜல்தி சமையல்ல கூட்டு, rasam, sambar ready from dhoolkappu kitchen.
10:07 ஆயிருக்கு. கரெக்டாக 42 மினிட்ஸ் ஆயிருக்கு. உருளைக்கிழங்கு கறி ஆரம்பம் 10:15. இன்னும் இவன் பாக்கி இருக்கான் உருளைக்கிழங்கு.
3 டீஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில், கடுகு 1 டீஸ்பூன், உருளைக்கிழங்கு வந்து அரை கிலோ நல்லா வேக வச்சு தோலியை உரிச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். வெங்காயம் 2 வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கின்னு இருக்கேன், மீடியம் சைஸ். உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன். உளுத்தம்பருப்பு செவக்கட்டும். நல்லா கொஞ்சம் செவந்துடுத்து வெங்காயத்தை போட்டுக்கிறேன். கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும், கொஞ்சம் ரெட்டிஷான போதும். மஞ்சப்பொடி அரை டீஸ்பூன், பெருங்காயம் அரை டீஸ்பூன், 1 டீஸ்பூன் உப்பு. உப்பு காரம் இதெல்லாம் உங்க சாய்ஸ். காரப்பொடி அரை டீஸ்பூன், சாம்பார் பொடி 1 டீஸ்பூன். இதிலே போட்டுருங்கோ உருளைக்கிழங்கோட, அப்பதான் நல்லா சேர்ந்துக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுத்து கருவேப்பிலையும் கிள்ளி போட்டுன்ட்டேன். கேஸை மீடியமில் வச்சுட்டுருக்கேன். உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிறேன்.
ஜென்டிலாக கலருங்கோ.
ரஃப்லி 2.5 மினிட்ஸ் தான் இருக்கு. கறி ரோஸ்ட்டாக வரணுன்னா இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க வால்ஸ் ஃபுல்லாக. ஒரு 2 மினிட்ஸ் விடுங்க. அப்புறம் உருளைக்கிழங்க நல்லா கிளறி விட்டுருங்க. ஆனால் ஜென்டிலாக கிளறுங்க, நல்லா மிக்ஸ் ஆகணும். திருப்பியும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க இன்னொரு 2 மினிட்ஸ். இந்த மாதிரி ஒரு 4-5 வாட்டி பண்ணலன்னா சூப்பராக ரோஸ்ட் ஆகிடும்.
நான் 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போடுறேன். கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா அரிசி மாவு போட்டுக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதை போட்டுட்டேன்னா நல்லா ரோஸ்ட் ஆகும். திருப்பியும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்கோ.
ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும். திருப்பியும் கிளறி விட்டுட்டு திருப்பியும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஒரு 4 சைக்கிள் பண்ணுங்க, சூப்பராகிடும்.
நாங்கள் ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டுக்கிறேன். இது காரம் இருக்காது, பட் கலர் நல்லா இருக்கும்.
10:23, 8 மினிட்ஸ் ஆயிருக்கு.
திருப்பி மிக்ஸ் பண்ணுறோம். ஹோட்டல் கலர் மாதிரி வந்துருக்கு பாருங்க. இன்னொரு வாட்டி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. 4வது டைம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன். இதோட போதும், இனிமே வேண்டாம். 4 வாட்டி ஸ்ப்ரெட் பண்ணி ரோஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன், போதும்.
கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. கரெக்டாக 10:30க்கு 15 மினிட்ஸ் பண்ணியிருக்கோம். ரஃப்லி 40 மினிட்ஸில் சாம்பார், கூட்டு, ரசம் பண்ணிட்டோம். 15 மினிட்ஸில் உருளைக்கிழங்கு கறி பண்ணிட்டோம். ஸோ டோட்டலாக அபவுட் 55 மினிட்ஸ். 4 கேஸ் இருந்ததுன்னா இன்னும் சீக்கிரமே பண்ணியிருப்போம். அன்ஃபார்ச்சுனேட்லி மூணே மூணு பர்னர் தான் இருக்குது. நீங்கள் நல்லா பிளான் பண்ணி எல்லா கறிகாயும் குக்கர்லேயும் வேக வச்சுட்டேன்னா இன்னொரு 10 மினிட்ஸ் சேவ் ஆகும்.
கொஞ்சம் பிளான் பண்ணி எல்லா கறிகாயும் குக்கர்ல வேக வச்சுட்டேன்னாக்க 10 மினிட்ஸ் சேவ் ஆகும்.
4 பர்னர் இருந்ததுனாக்கா எல்லா ஐட்டத்தையும் 45 மினிட்ஸ்க்குள்ளே பண்ணிடலாம்.
ஜல்தி சமையல் 1 மணி நேரத்துக்குள்ளேயே எல்லாம் பண்ணிட்டேன். முள்ளங்கி குடமிளகா சாம்பார், முட்டைக்கோஸ் பட்டாணி கேரட் போட்டு அரைச்சி விட்ட கூட்டு, உருளைக்கிழங்கு ரோஸ்ட் கறி, தக்காளி போட்டு பருப்பு rasam. Ready from dhoolkappu kitchen. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் அமுக்குங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.